ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி மாயா வந்து கதிரை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஜானகி வந்து அவங்க வீட்டுக்கு வந்ததுமே அவங்க நினச்சிட்டே இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் தனாவும் கதிர் இப்படி பிரிஞ்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதை பற்றி நினச்சிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தனா வந்து கதிருக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபோன் வருது. அப்போ தனாவும் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த அதிகாரி தான் ஃபோன் பண்ணுறாங்க. இவர் எதுக்காக ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் சார் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க தனா, உங்களை உடனடியாக நான் சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னாலும் ஃபோன்லேயே சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லை அதை நேரில் தான் பார்த்து பேசணும் அப்படிங்கவும், சரி நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தனா யார் ஃபோனில் அப்படிங்கும்போது, அப்போ அவங்க வந்து விஷயத்த சொல்லவும், அப்படியா சரி அப்போ நானும் வாரேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ இவர் வந்தாக்கி நம்ம அவர்கிட்ட கை நீட்டி 5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கிறோமே, அந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு கதிர், நீ இந்த மாதிரிக்கு நிலைமையில வந்து நீ வெளியெல்லாம் அலைய வேண்டாம், நான் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு தனா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்ககிட்ட வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது தனாவுக்கு நீ எந்த மாதிரிக்கெல்லாம் இடைஞ்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடவும் அவரும் சரி அப்படின்றதாரு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே தனா தான் காட்டுதாங்க. தனா வந்து சொல்லுங்கள் சார், எதுக்காக என்னை உடனே வர சொன்னீங்க அப்படிங்கவும், ஆமாம் என்கிட்ட நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு நீங்கள் எதுக்காக இன்னொரு இடத்துல போய் நீங்கள் வந்து விளையாடினீங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே தனா சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய கணவருக்கு இந்த மாதிரிக்கு ஒரு இக்கட்டான நிலைமை, எனக்கு அதனால 1 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டுச்சுது, அதனால தான் நான் அப்படி போய் நான் விளையாடினேன் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க என்கிட்ட நீங்கள் அக்ரிமெண்ட்டில் எந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து சைன் போட்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ அந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்து தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க கிட்ட 5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதனால அந்த அக்ரிமெண்ட்ல வந்து கையெழுத்து போடும்போது இவங்க கிட்ட சொன்ன டேட்டு வரைக்கும் இவங்க கிட்ட தவிர வேற எங்கேயுமே விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனா வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்ததுமே தனா சொல்றாங்க, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க சார், அன்னைக்கு அவசரத்துல நான் வந்து பணத்துக்காக நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், அதனால இதை நான் படிச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சே நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நான் நாசம் பண்ணலாம், ஆனா நீங்க இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும், உடனே தனா வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இன்னுமே நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தனாவுக்கு தெரியாம மறைஞ்சு இருந்துட்டு இருக்கவும், அப்போ தனா அங்கிருந்து கிளம்பிடவும், அப்போ புவனேஸ்வரி சொன்னாங்க, இங்க பாருங்க நான் சொன்ன மாதிரிக்கே நீங்க வந்து இன்னொன்று அடுத்தடுத்து தனாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், உடனே அவரும் மேடம் உங்களுக்காக நான் எதனாலும் பண்ணுவேன், இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன்னா அதுக்கு நீங்க தானே காரணம், அதனால உங்களுக்காக நான் எதனாலும் நான் செய்வேன் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சீனுவும் மாயாவும் தான் காட்டுறாங்க. அப்போ மாயா வந்து சீனுவுக்கு எப்படியாவது தொழிலில் அதாவது முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சில ஆஃபரெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அதாவது துணியில வந்து இந்த மாதிரிக்கு ஆஃபர்லாம் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு இதை அறிவிக்கவும், அப்போ துணி கடையில் எல்லாமே ஜனங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிடறாங்க. என்னது திடீர்னு நம்ம கடையில் எவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சொல்லவும், இப்போ மேனேஜர் வந்து சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா மேடம் தான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சீனு வந்து சொல்றாங்க, மாயா இதுவால நம்மளுக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு தெரியுமா, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் உனக்காக நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை அழைச்சிட்டு போய் பார்த்தோம்னா அவங்களுக்காக ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப மாயா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை மகாலிங்கம் வந்து பார்த்துக்கிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த பத்மா வந்து எப்படியாவது மாயாவையும் சீனுவையும் பிரிச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வாக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க என்னன்னா அந்த சீனு வந்து மாயா மேல இவ்வளவு பாசத்தை வச்சு இருந்தது மட்டும் இல்லாம அவளுக்காக பைக் ஒரு வாங்கி கொடுத்துட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ற பாரு அப்படின்னு மகாலிங்க உடனே பத்மாவை வரவழைச்சு பத்மா கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மாயாவை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டு இந்த சீனுவை வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி ஆகும் மாயா விட்டுட்டு சீனு மாப்பிள்ள வருவார் அப்படின்னு சொல்லவும் அப்போ பத்மா இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மகாலிங்க நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நான் பார்த்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் சொல்றதை கேட்கும்போது என்னால் நம்பவே முடியல அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, அதாவது சீனு மாப்பிள்ளையும் மாயாவும் சேர்ந்து வருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க சொன்ன மாதிரிக்கே மாயாவும் சீனுவும் வந்து பைக்ல வந்து இறங்குறாங்க. இதை பார்த்ததுமே பத்மா கேட்குறாங்க, என்ன சீனு திடீர்னு பைக் வாங்கியிருக்கிற, உனக்கு தான் வேற பைக் இருக்குல்ல அப்படிங்கும்போது இல்லம்மா இது மாயாவுக்காக வாங்கி கொடுத்ததுமா அப்படிங்கும்போது எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சீனு வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. அம்மா அம்மா அந்த பைக்கை நான் வாங்கி கொடுக்கல, அவங்க அப்பா வந்து வாங்கி கொடுக்க சொன்னாரு, அதனால தான் வாங்கி கொடுத்தேன். மாயா வந்து அதாவது வெளியே போயிட்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுல, அதனால தான் இந்த மாதிரிக்கு பைக் வாங்கி கொடுக்க சொன்னாரு, நானும் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம வீட்டு பொண்ணுங்க இந்த மாதிரிக்கெலாம் வந்து பைக் ஓட்டிட்டுலாம் யாருமே போகல, அப்படி இருக்கும்போது இவளுக்கு மட்டும் என்ன வண்டி கிடக்கு பைக் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து சீனுவை பார்க்குறாங்க. அப்போ சீனு சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, பைக் ஓட்டுறனால இதில் நம்ம பிரச்சனை இருக்குது, இப்போ நம்ம பெண்ணுங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்னென்னா இந்த மாதிரிக்கு சொல்கிறீங்களா அப்படிங்கும்போது இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்ககிட்ட பேசி எந்த பிரச்சனையும் கிடையாது, இரு வார அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்த்தோம்னா நேராக அவங்க ரகுராம் கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாரு பத்மா, இந்த விஷயத்துல நான் தலையிட முடியாது, அவங்க அப்பா அவளுக்காக பைக் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த விஷயத்துல தலையிட முடியும் அப்படின்னு சொல்லவும் இதனால நீயும் வந்து இந்த மாதிரி தலையிடக்கூடாது, நீயும் இதில் எதுக்காக வந்து இந்த பிரச்சனை தலையிட்டு இருக்கிற, இதெல்லாம் அப்பா பொண்ணோட விஷயமாக்கும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்ட்டு வந்துட்டியாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது கேட்டதுமே பத்மா எரிச்சல் அடைகிறாங்க. எப்படியாவது அண்ணன் கிட்ட சொன்னாக்கி அண்ணன் வந்து மாயாவை போட்டு திட்டுவார்னு சொல்லி நினைச்சோம், ஆனா அவர் என்னன்னா நம்மளை போட்டு திட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா எரிச்சலோடு இருக்கவும் இதை பார்த்துட்டு அவங்க ஜானகி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பத்மா வந்து மாயாவை திட்டு வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு திட்டத்தை போட்டா, ஆனா அவர் என்னன்னா மாயாவுக்காக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சீனு கிட்ட கேட்குறாங்க, ஆமா ஏன்டா எங்க அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு சொன்ன அப்படிங்கும்போது ஆமா, அப்படி சொன்னதுக்கே எங்க அம்மா இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிட்டாங்க, இதுல நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கு அப்படிங்கவும் உனக்கு அம்மானா இவ்வளவு பயம் இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே. அடுத்ததா பார்த்தோம்னா இங்க ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது எப்படியோ மாயாவுக்காக இவர் இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணி பேசினாரு, அது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது அப்படிங்கவும். அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி நினைக்கிறாங்க, அது மட்டும் இல்ல இவங்க வந்து அதாவது தனாவும் கதிரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது கூடாது, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க பார்க்கும்போது அவங்க மாயா வராங்க. என்ன பெரியம்மா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லடா தனாவும் கதிரும் பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி பிரிஞ்சிருக்காங்களே, அது சரிப்பட்டு வரல, நாம மட்டும் அதாவது இங்கேயே கூட இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா என்ன, பெரியவங்க கூட இல்லாதனால தானே அவங்க இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, ஆமா நாங்களும் இங்க இப்படிதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இங்கேயும் எல்லாரும் இருக்கதான் செய்யறாங்க, ஆனால் நாங்க என்ன ஒண்ணு சேர்ந்துட்டோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முணுமுணுத்துட்டு இருக்கவும் உடனே ஜானகி கேக்குறாங்க, என்ன மாயா நீ என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, இது என்னோட சொந்த கதை சோக கதை அப்படிங்கிறாங்க. இல்லையே நீ என்னமோ சொல்லிட்டு இருந்த என்ன கதைன்னு சொல்லு அப்படிங்கும்போது, ஒண்ணு இல்ல பெரியம்மா அப்படின்னு சொல்லவும், இல்ல மாயா நீ சொல்லி ஆகணும் அப்படிங்கும்போது, தனா மட்டும் தான் அங்க பிரிஞ்சிருக்காளா என்ன, நாங்களும் அப்படிதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி பாக்குறாங்க, என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, சீனு உன் கூட சந்தோஷமா தானே பேசிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது பேச்சில் மட்டும் தான் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி புரிஞ்சுக்கிட்டு தாங்க, அப்போ நீங்க யாருமே வந்து சந்தோஷமா உண்மையிலே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சந்தோஷமா தான் பெரியம்மா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் நீங்க என்ன மாதிரிக்கு சந்தோஷமா இருக்கீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சுது. இப்போ உங்க ரெண்டு ஜோடிகளுக்கும் நான் என்ன பண்ண போறேன்னா உங்க ரெண்டு ஜோடிகளுக்கும் நான் சாந்தி முகூர்த்தத்துக்கு நான் ஏற்பாடு பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே மாயா வந்து என்ன பெரியம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா பெரியவங்க கூட இல்லாதனால தானே இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, நீங்களா சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா இதுல வந்து சந்தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா ஜோசியரை பாக்குறதுக்காக ஜானகி போறாங்க. அப்ப ஜானகி வந்து அவங்க ஜோசியர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அதாவது இந்த மாதிரிக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல டேட்டை குறிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ இப்போ வந்து மகாலிங்கம் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது இந்த அம்மா சாந்தி முகூர்த்தத்துக்குலாம் டேட்டு குறிச்சிட்டு இருக்காங்க யாருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவோ அப்போ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது மாயாவுக்கும் சீனுவுக்கும் அதே மாதிரிக்கு தனா கதிருக்கும் அப்படின்னு. அடுத்ததா பார்த்தோம்னா பத்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. சம்மந்தியம்மா இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, இது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது, இல்லையே சம்மந்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா சாந்தி முகூர்த்தம் மாயாவுக்கும் சீனுக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்மா என்னெல்லாம் திட்டம் போடுதாங்க. அதே மாதிரிக்கு தனாவுக்கும் கதிருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி எப்படி சும்மா இருக்க மாட்டாங்க. மகாலிங்க இந்த விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க. அதனால என்ன நடக்குன்னு பார்க்க.